ஆடுகளுக்கு வரக்கூடிய உடல் சூட்டை வந்துட்டு எப்படி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம சரி செய்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஆடுகளுக்கு உடல் சூடு வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆடுகளை யூரின் போகும்போது பார்த்தீங்கன்னா பிளட்டில் கலந்து கலந்த மாதிரியான யூரின் போகும். ஸோ அதனால் வந்துட்டு ஆடுகளுக்கு உடல் சூடு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பற்றி இப்போ நம்ம பார்ப்போம்.
இல்லை ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இது இது எந்த மாதிரி டைமில் முதல்ல நடக்கும், வெயில் டைமில் இந்த வெயில் சீசன், வெயில் வெதர் கண்டிஷனில் அந்த மாதிரி நடக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன்லேயும் நடக்கும். ஏன் அப்படின்னா ஆடுகளுக்கு வந்துட்டு அதுக்கு முந்தின நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து எடுக்கக்கூடிய ஃபுட்டில் வந்துட்டு ரொம்ப ஹீட்டு பர்பஸ், ஹீட் ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடிய ஃபுட் ஏதாச்சும் எடுத்துச்சு அப்படின்னா, ஐ மீன் ட்ரை ஃபுட் ஏதாச்சும் எடுத்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா உடம்புக்கு வந்துட்டு ஹீட்டாக ஆச்சுனாலும் இந்த ப்ராப்ளம் வரும். உடம்பு மோஸ்ட்டாக நைன்டி நைன் பர்சன்டேஜ் உடம்பு ஹீட்டாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் பெருசாக வந்துட்டு ஒரி பண்ணிக்காதீங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆடுகளுக்கு வந்துட்டு முறையாக நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலைக்கு வேலைக்கு வந்துட்டு பச்சை தண்ணியை நிறைய வைங்க. நான் சொல் நான் நிறைய சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. ஆடுகள் ஈஸியாக வெயிட்டும் கெயின் ஆகும். அதேமாரி பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம் குறைய குறைய பார்த்தீங்கன்னா ஆடோட வெயிட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். எப்படின்னா இப்போ ஒவ்வொரு மசில்ஸுக்குள்ளேயும் ரொம்ப வந்துட்டு வாட்டர் கண்டென்ட் அதிகமாக வந்துட்டு சேரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆடு வந்துட்டு வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உடலோட உஷ்ணமும் குறையும். உடலோட உஷ்ணம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா வேலை எல்லா உறுப்புகளும் வந்துட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லா உறுப்புகளும் ஆட்டோமேட்டிக்காக நல்லா வேலை செய்ய தொடங்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இஷ்யூலாம் வந்து வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இப்போ ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு கட்டியிருப்பீங்க, மறுநாள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க, யூரின் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்கும், ரெட் கலரில் போயிருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சோத்து கத்தாழை நீங்கள் கொடுக்கலாம். இது வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டில் ஒன்று சோத்து கத்தாழை நீங்கள் கொடுக்கலாம். சோத்து கத்தாழையை பெருசாக நல்லா பஃப்பான பெரிய சோத்து கத்தாழையை எடுத்து அதை எடுத்துகிட்டு சென்டரில் இருக்கிற ஜல்லை வந்துட்டு ஃபுல்லாக கலரிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறத நம்ம வந்துட்டு நார்மலாகவே நம்ம வந்துட்டு நம்ம ஹியூமனை கூட மார்னிங் டைமில் நீங்கள் வந்துட்டு வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா வெறும் வயிற்றுல சாப்பிட்றது மூலிமா உங்களுக்கு வந்து ஹீட் அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆகும். எல் அதே சேம் பார்த்தீங்கன்னா அந்த அனிமலுக்கும், அதாவது விலங்குகளுக்கும் ஆடுகளுக்கும் வந்துட்டு நீங்கள் அதேமாதிரி கொடுக்குறது மூலிமா ஆடோட உஷ்ணம் வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல தான் கொடுக்கணும். வெறும் வயிற்றுல கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு இருபது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அடுத்தடுத்த தீவனங்களை வந்துட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? டெய்லியும் வந்துட்டு கொடுங்க. அப்படி கொடுக்குறது மூலியம் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஆடு மட்டும் இல்லாத மாடு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். சோத்து கத்தாழை கொடுக்குறது மூலிமா ஆடு வந்துட்டு உட அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகளும் அழிஞ்சு போயிடும், அந்த குடலும் சுத்தமாயிடும், உடலோட உஷ்ணம் உடனே ரிசல்ட் இருக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் மார்னிங் கொடுக்குறீங்கன்னா ஈவினிங் வந்துட்டு உங்களுக்கு யூரின் கலர் மாறிடும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு பக்காவாக ஒர்க் ஆகும் இது. ஸோ இதையும் வந்து பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பண்ணணும்னு சொன்னால் இல்லை, சோத்துக்கத்தாழை எடுத்து நீங்கள் அப்படியே நார்மலாக நீங்கள் கொடுக்குற வேண்டியது தான். ஓகே, அந்த மேலே இருக்கிற தோலை, பச்சை கலர் தோலை வந்துட்டு எடுத்துகிட்டு உள்ள சென்டரில் இன்ட்டு இன் அந்த சென்டரில் இருக்க பார்த்தீங்கன்னா அந்த இது ஜெல்லை வந்துட்டு நீங்கள் கொடுக்குறது மூலிமா ஆடு வந்துட்டு அந்த உங்களுடைய அந்த ஆட்டோவோடைய உடல் சூடு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிறது மூலிமா அந்த இதெல்லாம் அந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு வந்துட்டு க்யூர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதனால தான் வந்துட்டு அந்த ஆடு வந்துட்டு ரத்த ரத்தமாக போகிறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துட்டு வருது. ஓகேங்களா?